நான்கு பேர் நான்கு விதமாக பேசி பார்த்திருப்போம். அப்படி பிரபலங்கள் நான்கு பேர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஒரு ஆதாரம் இல்லாத, ஒரு அடிப்படை உண்மை இல்லாத ஒரு சம்பவத்தை, ஒரு செய்தியை தங்களுடைய தேர்தல் பரப்புரைக்காக பயன்படுத்துவது என்பது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு முரணானது. மேத்யூ சாமுவேல் உட்பட ஆறு நபர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக எந்தவிதமான பேட்டியையோ தொலைக்காட்சி பேட்டிகளோ கொடுக்கக்கூடாது என்றும், அப்படி கொடுக்கக்கூடிய சம்பந்தமான இந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமான செய்திகளை எந்தவிதமான தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் ஒளிபரப்பக்கூடாது என்கின்ற தடை உத்தரவு இருக்கின்ற போது அதை மதிக்காத வகையில திரு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்.
பொருளாதார அடிப்படையில் பத்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பா திமுக உயர்நீதிமன்றம் போனாங்க, அதிமுகவும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. ஆனா ரெண்டு கட்சிகளுமே தங்களுடைய தேர்தல் அறிக்கையில அது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடல. விடுதலை சிறுத்தைகள் எப்படி பாக்குறீங்க?
அது பற்றி அந்த கட்சிகள் தான் பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் அதற்குரிய விடையை சொல்லும். ஏற்கனவே அவர்கள் நாடாளுமன்றத்தில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள், ஆதரவு தெரிவிக்கவில்லை. அதிமுகவும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் தேர்தல் அறிக்கையில் விடுபட்டிருப்பது ஏனென்று விளங்கவில்லை.
திமுக காங்கிரஸ் கூட்டணிங்கிறது பொய்யும் புனைச்சுருட்டும் மூலதனமாக கொண்டு எப்படியாவது அந்த நாற்காலியில் உட்காரணும். ஆனா நானும் அவரோட ஜாதக கட்டை எடுத்து பார்த்துட்டேன், அது வாய்ப்பே கிடையாது.
மாண்புமிகு அமைச்சர் ஓ எஸ் மணியன் இங்க நாகை மாவட்டத்தில் பேசும்போது சில செய்திகளை பதிவு பதிவு செய்கிறார். அடிப்படையான சில புரிதல்கள் அவருக்கு இல்லை என்பது அந்த பேச்சிலிருந்து தெரிகிறது. அவர் கூறும்போது சொல்றாரு, நிலக்கரி இருக்கும் இடத்துலதான் மீத்தேன் இருக்கும், ஹைட்ரோ கார்பன்கிறது அபாயகரமானது அல்ல, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம், மீத்தேன் திட்டம் தான் அபாயகரமானது, அதிகமான தண்ணீரை வெளியேற்றுவாங்க மீத்தேன் திட்டத்துல, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, பதினையாயிரம் அடிக்கு கீழே இருக்கிறதுனால பாதுகாப்பா இருக்கும், அதுக்கு சிமெண்டிங் பண்றாங்க என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்.